இப்ப நம்ம டிஃப்ரெண்ட் லேர்னிங் ஸ்டைல்ஸ், அதாவது நான் ஆல்ரெடி இதை பத்தி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். உங்க குழந்தைங்க எந்த லேர்னிங் ஸ்டைல் கீழே வருவாங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா இந்த PPTய நான் உங்களுக்கு இந்த வீடியோக்கு கீழே அப்லோட் பண்றேன். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் learning techniques வந்து நான் இதுல வந்து என்ன கொஸ்டின் நீங்க கேட்கணும் உங்க கிட் கிட்ட அப்படின்றத பத்தி நான் இதுல பேசியிருப்பேன். இதுல பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு விஷுவல் லேர்னர். அதாவது இந்த கொஸ்டின்ஸ், இந்த 5 கொஸ்டினுமே உங்க குழந்தைகிட்ட கேளுங்க. கேட்கிறப்போ அவங்க எந்த இடத்துல ஒரு 20+ அப்படின்ற மாதிரி மார்க் அவங்க வாங்குறாங்க. அதாவது 4னா ஸ்ட்ராங் அக்ரி, 5னா ஸ்ட்ராங்லி அக்ரி அப்படின்னு அர்த்தம். ஸோ எந்த இடத்துல அவங்க 20க்கு மேல ஸ்கோர் வாங்குறாங்க அப்படின்றத பாருங்க. விஷுவல் லேர்னிங்ல இது மாதிரி இந்த கொஸ்டின்லாம் நீங்க கேட்டீங்கன்னா பிக்சர்ஸோட லேர்ன் பண்ண பிடிக்குமா, அனிமேஷன்ஸோட லேர்ன் பண்ண பிடிக்குமா, மைண்ட் மேப்ஸோட லேர்ன் பண்ண பிடிக்குமா, இந்த மாதிரி வந்து கேட்டு பாருங்க. ஸோ இதுக்கு வந்து அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க, எஸ் ஆர் நோ மாதிரி தான் ஆன்சர் பண்ணுவாங்க. இது வந்து ஆடிட்டரி லேர்னிங். நல்லா லவுடா பேசினா பிடிக்குமா, ஆடியோ புக்ஸ் பிடிக்குமா, அந்த மாதிரி எல்லாம் நீங்க கேட்டு பாருங்க. ஆடியோஸ் வர்றப்போ உனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ எதுல அவங்க மார்க் அதிகமா ஸ்கோர் பண்றாங்களோ, ரேட்டிங் அதிகமா ஸ்கோர் பண்றாங்களோ, அதுதான் வந்து அவங்களுடைய டாமினன்ட் learning technique. இந்த டாஸ்க் மூலியமா உங்க குழந்தைங்க எந்த டைப் ஆஃப் லேர்னிங்கை விரும்புறாங்கன்றதை நீங்க ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நான் இந்த PPT upload பண்றேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய யூடியூப் சேனல் Olympiad Success Hubக்கு subscribe பண்ணிக்கோங்க. And thank you for all of your support.